ஐயா தனியா பேத்திக்கு ஓடி போன சைலண்ட் ஆக்கியோ.
என்னப்பா அடிபடுறீங்க எல்லாரும்?
அவரே தான், அவரே தான், அவரே தான், அவரே தான்.
ஆ பாட்டி, டேய் பாட்டியை விட்டுட்டானே. எனக்கு வந்து மாப்பிள்ளையோட அம்மம்மா அவர்கள் ஸ்டேஜுக்கு வர வேண்டும். மாப்பிள்ளையோட அம்மம்மா, அதே மாதிரி மாப்பிள்ளையோட சித்தி இருக்கா இல்லோ, தயா சித்தி ஒரு ஸ்டேஜுக்கு வாங்க. சித்தி யாருக்கு? அவாக்கு மாமி. சரி ஓகே. அப்ப மாமி, பாட்டி, பூட்டி, இங்க இருக்கக்கூடிய ரெண்டு மிக்கி, இங்க இருக்கக்கூடிய சபையோர் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நாங்கள் ஆ குமுரஞ்சாமி ரைட், நாங்க T N D surprise delivery. சரியா? அப்ப நான் இப்ப அண்ணா அண்ணின்னு கூப்பிடுவா, இல்ல அக்கா அத்தான்னு கூப்பிடுவா? எப்படினாலும் கூப்பிடுங்க. டேய் கூப்பிட்டு கொடுத்துட்டு போங்கடா கரியா, அந்த மாதிரி. சரி, அப்ப நாங்கள் வந்து ஒரு மங்களகரமா ஆரம்பிக்க வேணும். எப்பயுமே மூத்த கடவுள் எங்களுடைய மூதாதையர். அப்ப நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு பாட்டியே கூப்பிட்டாச்சு. ரைட், அப்ப பாட்டி நீங்க தான் இப்ப மாப்பிள்ளைக்கு மாலை போட்டுட போறீங்க. எல்லாம் கையெடுங்க. சூப்பர். ரைட், அது கொஞ்சம் கட்ட வேணும், பிறகு காட்டுவோமா? ரைட், நீங்க அடுத்தது. ஓகே சூப்பர், போட்டுருங்க. வாவ். சரி, அதை ஒரு ஆள் முடிச்சு போட்டுங்க இருக்கா பின்னாலையா? கொஞ்சம் முன்னால முடிச்சு போடணும். ஓகே பாட்டி ஹாப்பியா? பாட்டிக்கு பாட்டிக்கு ஹாப்பியா? ஆ அண்ணே அம்மா எங்க பல்லுகளை காண இல்ல, போச்சு எல்லாம் போச்சா? என்ன செய்யற? ரைட், இப்ப மாலை போட்டு முடிஞ்சா அடுத்த டீம் வர வேணும். அடுத்த ரெண்டு பேரும் கூப்பிட்டு லேட் ஆகும். சரியா? இப்ப உங்களுடைய சகோதரங்களே உங்களுக்கு சீர்வரிசை கொண்டு வந்திருக்கிறோம். என்ன விஷயம் சமாச்சாரம் என்று சொன்னால், முதல்ல தெலுங்குரோ கொடுத்துருவோம். ஏன்னா பிள்ளையார் அவர் தான் வச்சிருக்கார். சரியா? அவர் தானே நாம் முதல் முதல் வழங்கக்கூடிய கலவர், அப்படித்தானே? தங்கு தடையின்றி நடத்தி வைப்பார். மிக்கி உங்களுக்கு இல்லை. சரி, மாப்பிள்ளை பொம்பளை சேர்ந்து போயிடுங்க அவர்கிட்ட இருந்து. Right, super. Wow.
Okay super. Okay தம்பி குட்டி இங்கே வாங்க. ஓகே அடுத்தது வந்து கண்ணன் ராதையே கொடுத்துருவோம். சரியா? ரைட் வாங்கோ. வா. சரி ஓகே அடுத்தது நெக்ஸ்ட் லக்ஷ்மி வாரா.
Thank you.
இங்க இருக்க பாத்திரம் எப்படி இருக்கா? சூப்பர். சரி அப்ப ஒரு அழகான பிள்ளையார், அழகான கண்ணன் ராதா, அழகான லக்ஷ்மி. என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னால், பிள்ளையார் என்ன செய்வார்னு சொன்னால், உங்களுடைய நீங்க தொடங்குற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் தங்குதடைன்னு நடத்தி வைப்பார், விக்னங்களை தீர்ப்பார், துன்பங்களை நீக்குவார், தும்பிக்கை மாதிரி உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள். அதனாலதான் பிள்ளையார் கொடுத்தோம். ஆனா அவரும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மொய் எழுத ஆசைப்பட்டிருக்கார், அதனாலதான் அவர் கொஞ்சம் காசு கொடுத்தவர். அதே மாதிரி கண்ணன் ராதா ஏன் கொடுத்தோம்னா, நீங்கள் அந்த மாதிரி ஜோடியா, அண்ணன் சரியான கண்ணன் மாதிரி குறும்பு விளையாடு காட்டு வர்றாரு. அப்படியாக்கா? ஓம் ஓம். சரி, அக்கை ராதே மாதிரி அழகு, ஆனா அண்ணா ராமன் மாதிரி இருந்துரும், கண்ணன் மாதிரி எல்லாம் குழப்படி பண்ணக்கூடாது. சரி, அதனாலதான் ஒரு காதலுக்கு இலக்கணம்னா கண்ணன் ராதா கொடுத்தாங்க. அதே மாதிரி லக்ஷ்மி கடாட்சம் கிட்ட தான் லக்ஷ்மி கொடுத்தாங்க. அப்ப எல்லா தெய்வங்களுமே உங்களுக்கு மொய் எழுதி கொண்டு வந்துட்டோம். இது பெரிய ஒரு சீர்வரிசை, அதுவும் உங்களுடைய உறவுகளாலேயே கொடுத்துட்டோம். ஹாப்பியா? சரி, இப்ப ரெண்டு பேர் தான் மிச்சம். அவங்க சாப்பிடுறதால நாங்க கேப் பண்ணிட்டோம், அதை விரட்டும், நாங்க விர விட்டு அவைய கையெல்லாம் கொடுக்கறதா இருக்கிறோம். சரியா? ரைட். என்னன்னு சொன்னால், இப்ப திருமணம் முடிந்ததுக்கு அப்புறம் எங்க போற திட்டம் இருக்கு உங்களுக்கு ரெண்டு பேருக்கு? வெளிநாடு நீங்க போவீங்க, அது எங்களுக்கு தெரியும்.
uk தான் போறோம் நாங்க.
எங்க?
யூகேக்கு தான் போறோம். திருப்பி பேக் ஹோம்.
இல்ல இல்ல அது தெரியும் எங்களுக்கு. இப்ப இந்த முடிஞ்ச எங்க போற ஐடியா?
முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடணும்.
சாப்பாட்டுக்கு சோறு தான் முக்கியம்.
சோறு தான் முக்கியம்.
ஆமா, இல்ல என்னன்னா ஒரு விஷயம் இருக்கு, நான் கோயிலுக்கு போனா கருவறையில சாமி இருக்கும், அதுக்கு படைச்சிட்டு மிச்சம் நாங்க சாப்பிடுவோம். ஆனா இங்க நீங்க தானே சாமிகள், உங்களுக்கு படைக்கவும் இல்லை, சாப்பாட்டை கண்ணில் காட்டவும் இல்லை, ஆனா எல்லாம் சாப்பிட்டு இருக்கான் அப்படி தானே என்ன? ரைட். அப்ப என்னன்னு சொன்னால் கொஞ்சம் வாக்கள் விரட்டும் வரைக்கும் நான் கதைப்போம், வேற வழி இல்லை. அவன் விரும்புறேன் கதை வேணும், எல்லாரும் பாத்திரம் இருக்கணும். ஒரு வாழ்த்து பாடல் இருக்கு உங்க ரெண்டு பேருக்கு, அதனால அந்த பாட்டை நான் பாடிடுறேன். அதுக்கப்புறமா நாங்கள் வர விட்டு அவையில் கொடுக்கக்கூடிய பரிசையும் கொடுத்துடலாம். தெரியுமா ஆரண்டு கொடுத்தது? ஓ இன்னும் தெரியாதா? நான் உங்களுக்கு எல்லாம் அப்படமா தெரியும்னு நினைச்சு லகாச்சிட்டு இருக்கேன். ஸோ இவ்வளோ நேரம் நீங்க யோசிக்க கூட இல்லை யார் கொடுத்தது. ஆனா தயாச்சித்து இந்த வேலை பார்த்து சும்மா அனுப்பி நான் நினைச்சு பாக்கேன். ஐயோ நானும் நாடே நானவன் இல்லை. தயாச்சித்து இல்லைன்னா கொடுத்துருப்பாங்க வேற. சரி, கெஸ் பண்ணல மாறண்டி இல்ல. சரி, இந்த ஆறுமுகத்தான் ஆசைப்பட்ட விஷயம் இந்த மனக்கோலத்துல பழனி ஆண்டவன் கோவப்பட்டு போனானா பழனி, சரியா, கோவணத்தோட. அது ஒரு கோலம். ஆனால் ஆறுபடை வீடுகள் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி உங்களை இந்த மனக்கோலத்துல கால காண்றதுக்கு முக்கியமான ஆட்கள் ஆசைப்படுறீங்க. சரியா? உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களோட சார்ந்த குடும்பத்துக்கும் பெரிய ஆசை இது, அப்படித்தானே? சரி, அப்ப பிள்ளையார் கொடுத்த நாங்கள், அதே மாதிரி லட்சுமி கொடுத்த நாங்கள், கண்ணனதா கொடுத்த நாங்கள். ஆனால் ஆறு முகத்தான கொடுக்கல முருகனை. ஏன் தெரியுமா? ஏன்னு சொல்லுங்களேன்.
ரெண்டு பொண்டாட்டினால.
அஞ்சாறுரா சரி, அதனாலே இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், உங்களுடைய பரம்பரையினுடைய மூத்த குடியினுடைய பேரும் ஆறுமுகன், அப்படித்தானே? ஓமல்ல? ஆ, அதனால தேவையில்லை, நாங்க ஏற்கனவே இருக்குல்ல. சரி, ஓகே, சூப்பர். ஓகே, இப்ப ரெண்டு பேரும்
ஏதோ சர்ப்ரைஸ் பண்ணிருக்காங்க, யாருன்னு தெரியல.
ஓ யாருன்னு தெரியல, நீங்க தான் பண்ணீங்களோ? சரி, ஓகே.
Any idea?
அவங்களுக்கு தெரியாது. ஆமா, ஏன்னா அவங்க கொடுத்தது இல்லையே.
சொல்லுங்களேன்.
ஆ, வேற யாரும்
அவரே என்னமோ
அதானே பின்னால சாப்பிட்டு இருப்பாரா, பார்த்துட்டு தானே.
அங்க இருக்கிறார்.
சித்தப்பாவா?
ஓ, நேற்றுக்கு அவர் தான் ஈவினிங் போனார்.
சித்தப்பாவா?
அவர் தான், அவரே தான், அவரே தான், அவரே தான்.
யாரு?
சித்தப்பா,
அதே கல்பிரேட் அவரே தான்.
சித்தப்பா
சஞ்சயோட சித்தப்பா,
சித்தப்பாவே தான்.
இல்ல, அவங்க இல்ல.
Yes yes yes.
கொடுத்தவங்க வந்துட்டு இங்க இல்ல. அதான் சரோக்கா, அவங்களும் இல்ல. யாரு சரோக்கா அப்படின்னா? சரி, ஃபர்ஸ்ட்டுக்கு நான் கொடுத்துருவோம், கையில வச்சிருக்க கூடாது, ஏன்னா அது அவையிலுக்கானது. ரைட். தங்கச்சி அக்கா, தங்கச்சி அக்கா இவ்வளவு தரவா? சரி, வந்தது வெளியே இருந்து
லகு மாமாவா?
நாட்டை சொல்லுங்க.
எல்லெண்டு ஸ்டார்ட் பண்ற இடத்துல வந்துச்சு.
london.
எல்லண்டா லாச்சப்பழம் வரும்,
சுபா மாமி, சுபா மாமி.
சுபா மாமி.
லண்டனும் வரும், லங்காவும் வரும், srilanka வும் வரும். யார் நவகரன்?
இல்ல, London London.
ஓ, London, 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 London.
ஒன்று சுரேஷ் அண்ணாவா இருக்கும், இல்ல சுபா மாமியா இருக்கும்.
எல்லண்டு ஸ்டார்ட் பண்ற இடத்துல தான் வந்தது. அவ்வளவுதான் கொடுப்பேன் நான் உங்களுக்கு.
அப்ப லண்டன்னா அப்ப சுபா மாமியும் இல்ல சுரேஷ் அண்ணாவா இருக்கும்.
london தான், london london.
தெரியல.
Raghu from Canada.
ஈஸ்வரா, என்ன இப்படி சோதிக்காத ஈஸ்வரா.
அது கல்பிரேட் கல்பிரேட் அவரே தான்.
ஏப்பா நான் சாமியை கூப்பிடக்கூடாதா?
அப்பா தான்.
சித்தப்பா தான் அவ அங்க அப்பா அப்பா அங்க சிரிக்கிறது.
நேற்றுக்கு சைலண்டா ஓடினார் பாத்தீங்களா? யா, தனியா நேற்றுக்கு ஓடி போனார் சைலண்டா எங்கேயோ.
என்னப்பா அடிபடுறீங்க எல்லாரும்?
அங்க இருந்து சிரிக்கிறேன்.
அவரே தான், அவரே தான், அவரே தான், அவரே தான்.
இங்க இருக்காங்களா கொடுத்தவங்க?
அவர்தான், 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 அவர்தான்.
எங்களுக்கு வந்தது வெளியே இருந்தா வந்துச்சு, இங்க இருந்து ஒண்ணும் இல்லை.
வெளியில தான் வந்திருக்கோம், சொல்றது அவர்தான்.
யாரு மிஸ்டர் ஈஸ்வரன்?
அங்க இருக்கார், ஜம்முன்னு இருக்கார் பாருங்க.
ஈஸ்வரனும் இல்லை. நான் நான் வளமையா ஈஸ்வரனை கூப்பிட வளமை, அதுக்கு அவருக்கு ஈஸ்வரன் எனக்கு எப்படி தெரியும்? நான் எதேர்ச்சியா தான் கூப்பிட்டேன். ஐயோ கடவுளே. சரி, அந்த பூவை கொடுத்துருங்க. நீங்க முதல்ல கொடுக்க போறீங்க, வார்த்தை சொல்லி கொடுங்க. சூப்பர். ஒரு கையிடுவோமா? சூப்பர். சரி, இப்ப என்ன சமாச்சாரம் வேண்டா, அண்ணா வந்துட்டு முட்டுக்கால இருந்துட்டு அக்காக்கு இன்னும் ப்ரொபோஸ் பண்ணலையா? எங்களுக்கு முன்னால பண்ண இல்லையா? ஆ, விடமாட்டியா நீங்கள்? ஒருக்கா பண்ணிட்டு போங்க. நீங்க கொடுப்பீங்க, அடுத்த அக்கா கொடுப்பா. கொடுங்க மாத்தி மாத்தி.
ஓ யா, இந்த இந்த பூ பிடிங்க. ஆ, நான் கொடுக்கணும்.
சரி, அக்கா வேணுங்க ஃபர்ஸ்ட். அக்கா அக்கா அதை கொடுங்க, அவர்கிட்ட அவர்கிட்ட கொடுங்க. ரைட், இப்ப அண்ணா கொடுங்க.
ஓகே.
கொஞ்சம் கஷ்டமா இருக்கா?
மாலையோட கஷ்டம் வேட்டி
சூப்பர், வாவ்.
ரைட், எவ்வளவு காணும் காணும் ஐயோ காணும். சரி ஓகே. ரைட், அடுத்தது அக்கா கொடுக்கணும். முன்னிங்க முட்டுக்கால் இருக்க வேணாம், அது கஷ்டமா இருக்கும். நீங்க சும்மா கொடுங்க பாவம்.
குட்டியா போட்டா
ஏழுமா? ஆ வேணாம். வா சரி, இந்த கலகலப்பான அன்பு எப்பயும் இருக்கணும். உங்க ரெண்டு பேருக்கும் என்னோட காதல் இங்க வரைக்கும் தெரியுது. சரியா?
யாரப்பா இது?
யாரப்பா இது பண்ணது? Right, super. பூங்கொத்து பிடிச்சிருக்கா?
ஓ
ரைட், இந்த பூங்கொத்துக்கள் நிறைய இணைந்திருக்கு இல்லையா? அது மாதிரி உறவுகள் எல்லாம் நிறைய சேர்ந்திருக்கணும். இந்த ஒரு பொன்னான தருணம் வாழ்க்கையில திரும்ப கிடைக்காது. ஓமில்ல? ஆ சரி, அதனால இந்த தருணத்தை மறக்க கூடாதுன்னு தான் இந்த மாதிரி பண்ணது. சரியா? ரைட், வடிவான மாப்பிள்ளை அழகான சிரிப்பு, அடிவான அக்கா அழகான சிரிப்பு. இந்த புன்னகை எப்பயும் இருக்கட்டும். என்னதான் கழுத்துல ஏகப்பட்ட நகை போட்டாலும் புன்னகைன்றது ரொம்ப முக்கியம். அதான் எங்களை சொல்லிப்பா காட்டும் தானே. சரி, அது ரெண்டு பேர்ல இருக்கு. Plus plus point. Right, love marriage இல்ல?
ஓ லவ் வருது.
ஆ இல்லைன்னா தெரிந்தா அப்புறம். ரைட், ஹாப்பியா ரெண்டு பேருக்கும்?
Yes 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 yes.
super happy இல்ல? சரி, இப்ப இன்னொரு கிஃப்ட் இருக்கு, அதே நான் தந்துடுறோம்.
Please சொல்லுங்க யாருன்னு.
என்ன ஆறுன்னு கண்டுபிடிக்க இல்லையா?
இல்ல.
ஒரு நிமிஷம், வாழ்த்து பாட்டு இருக்கு, பாடி பிடிப்போம் பாருங்க. சரியா?
ஓகே.
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் இரு ஜோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். பொண்ணு கொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஆடுறாங்களா? ஆடலாம், பிரச்சனை இல்லை. என்ன?